Vedic Astro நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஊஞ்சல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மர ஊஞ்சல். நான் சொல்கிற இப்போ இருக்கிற அந்த ஜூலா கிடையாது, நான் சொல்கிறது வந்து மர ஊஞ்சல். அந்த மர ஊஞ்சல் வீட்டில் இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் நித்திய மகாலட்சுமி வாசனம் ஏற்படும். நித்திய மகாலட்சுமி வாசம் ஏற்படும். அது என்ன சார் நித்திய மகாலட்சுமி வாசம்னா, உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் வழிந்தோடும். உங்கள் வீட்டில் வந்து எப்பப்பார் பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். சார் ஊஞ்சலுக்கும் மகாலட்சுமிக்கும் என்ன சார் சம்பந்தம்? மகாலட்சுமின்னு ஒரு பொண்ணை வேணால் சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம், அப்படி கிடையாது. உங்கள் வீட்டில் அந்த காலத்துலலாம் வந்து நம்ம முன்னோர்கள், நம்ம வந்து இது வந்து நம்ம இந்த வேதிக் ஆஸ்ட்ரோவை பொறுத்த வரைக்கும் ஹிந்து சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம ஷேர் பண்ணுறோம். அதாவது இந்து சாஸ்திரம் மட்டும் இல்லைங்க, ஹிந்து சம்பிரதாயங்களையும் நம்ம சேர்த்து ஷேர் பண்ணுறோம். இந்த ஊஞ்சல் வாசம் அப்படிங்கிறது வந்து சம்பிரதாயத்தில் ஒன்று உண்டு. அந்த காலத்தில் இருந்தால் வீடு வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ இருக்கிற மாதிரி புறா கூண்டு மாதிரி கிடையாது. ஒரு டபுள் பெட்ரூம்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே பாத்ரூமை கட்டிண்டு அப்படி இருக்க மாட்டாங்க. அந்த காலத்து ம நம்ம முன்னோர்கள்லாம் வந்து ரெண்டு கட்டு வீடுன்னு கட்டுவாங்க. ரெண்டு கட்டு வீடுன்னா முதல் கட்டு வந்து அந்த வீட்டு பெரியவங்கள்லாம் இருக்கக்கூடிய இடம். அதுக்கப்புறம் வீட்டில் விருந்தாளிகள் வந்து அந்த இடத்துல உக்காத்த வச்சு பேசுறது, முக்கியமான ஃபங்க்ஷன் நடத்துறது தான் அந்த வீட்டு முதல் கட்டில் நடக்கும். இப்போவும் சில கிராமத்தில் இருக்குது. ரெண்டாம் கட்டுங்கிறது வந்து இந்த kitchen, dining hall, store room இதெல்லாம் இருக்கக்கூடிய இடம், அந்த பெண்கள் புழங்கக்கூடிய இடம். மூன்றாம் கட்டுங்கிறது வந்து புழக்கடைன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ புழங்கும் கடை, புழங்கும் கடைன்னா கடைசியில் புழங்கக்கூடிய இடம், அதாவது பின்கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து இந்த மாட்டுத் தொழுவம், தண்ணி தொட்டி, அதுக்கப்புறம் வந்து துணி துவைக்கிற இடம், இந்த மாதிரி கிணறு இதெல்லாம் இருக்கும். அந்த இடத்துல தான் குளிக்கிறது அதெல்லாம் இருக்கும். இந்த முற்றம்னு சொல்லக்கூடிய இடம் வந்து இந்த இரண்டாம் கட்டில் இருக்கக்கூடிய இடம் அது. அந்த இடத்துல வந்து நடுவில் ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கும், சூரிய ஒளி உள்ளே வரும். இது வந்து ரொம்ப விசே அதாவது நம்ம இப்போ வந்து நம்ம வந்து இந்த சோலார் எஃபெக்டிவ் ஹவுஸ்னு கட்டிகிட்டு இருக்காங்க. Solar effective solar ventilated ventilated ஹவுஸ்ன்னு. ஆனால் நம்ம முன்னோர்கள் வந்து அதெல்லாம் வந்து நூ ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே கட்டிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல அந்த முற்றத்தில் நம்ம வந்து ஹால் ஹால்லேருந்து அடுத்த செகண்ட் ஹால்னு சொல்லலாம். அந்த செகண்ட் ஹாலில் மரத்தில் ஊஞ்சல் செய்து, அதுவும் தேக்கு மரத்தில் பண்ணலாம், ரோஸ் வுட்டுன்னு சொல்லக்கூடிய மரத்தில் பண்ணலாம். இந்த மாதிரி மரங்கள் நல்ல, அதெல்லாம் வந்து ஜாதி மரங்கள்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த மாமரத்தில் பண்ணுறது இந்த மாதிரி மரத்துலலாம் பண்ண மாட்டாங்க. அதே சமயம் பலாமரம் போன்ற மரங்களிலிருந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. வீணை பண்ணுறது, மிருதங்கம் பண்ணுறதெல்லாம் வந்து மிருதங்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த பலாமரத்தில் தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஊஞ்சல் பலகை அப்படிங்கிறது வந்து நல்ல அது இருக்கும். ஒரு நல்ல அகலமாக இருக்கும், ஒரு ஆறு அடிக்கு எட்டு அடிக்கு இருக்கும். அந்த பலகையெல்லாம் வந்து இப்போ இருக்கிற பசங்களால் தூக்கவே முடியாது. அந்த காலத்தில் எங்கள் வீட்டிலலாம் இருந்தது. எங்கள் வீட்டில் அதை அந்த பலகையை கட் பண்ணி சின்ன சின்ன டெஸ்க்கு, பெஞ்சு, டேபிள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஊஞ்சல் பலகை, அந்த மாதிரி ஊஞ்சலை வந்து நடு வீட்டில் பின் வீட்டில் பின்கட்டில் தொங்க விட்டுட்டு அந்த நல்ல இரும்பு சங்கிலியை போட்டு தொங்க விட்டுட்டு அதில் வந்து உக்காந்து ஸ்லைட்டாக ஆடணும். அதில் வந்து இந்த சினிமாவில் ஆடுற மாதிரி இங்கேயும் இப்படியும் அப்படியும் வீச்சு வீச்சு ஆட்டம் இருக்கக்கூடாது. ஸ்லைட்டாக மைல்டு மூமெண்ட் இருக்கணும். அந்த காலத்தில் வந்து பெரியவர்கள் அந்த ஊஞ்சலில் உக்காந்து தான் முக்கியமான விஷயங்களை பேசுவாங்க. பெரிய மனிதர்கள் வீட்டுக்கு வந்தால் அந்த ஊஞ்சலில் உக்காந்து பேசுகிறதுக்கு முயற்சி எடுத்து அதை அதன் மூலமாக நல்ல விஷயங்களை செய்து முடிப்பதற்குண்டான முடிவுகள் எடுக்கக்கூடிய இடமாக இருக்கும். இந்த ஊஞ்சல் இருக்கிறதுனால என்ன சார் அப்படின்னு சொன்னால், இந்த ஊஞ்சல் அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்ட சில பலகையில் பண்ணுவாங்கன்னு சொன்னேன். இந்த ஊஞ்சலில் வந்து அந்த வீட்டு தலைவி, குடும்ப தலைவி விசிராந்தியா, அதாவது கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ரெஸ்ட் எடுக்கக்கூடிய இடம் அந்த ஊஞ்சல். அதில் தூங்குறதே வந்து ஒரு தனி அழகு. அதில் ஊஞ்சல் தூக்கம் மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அதில் எல்லாரும் போய் படுக்கக்கூடாது. நம்ம எல்லாம் சின்ன வயசுல எல்லாரும் ப விளையாடுவோம். ஆனால் குறிப்பாக அந்த ஊஞ்சலில் யார் தூங்கினா அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும்னா அந்த வீட்டு குடும்ப தலைவி, நல்ல வயசான கிழவியாக இருக்கணும். நல்ல கிழத்தின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலலாம். நல்ல வயசான கிழத்தி, நல்ல ஒரு அறுபது வயசு இருக்கணும். அந்த அறுபது வயசு கிழவி வந்து நல்ல மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் தேய்த்து குளித்த ஒரு மகாலட்சுமியாக இருந்து அந்த இடத்துல உக்காந்துட்டு அந்த இடத்துல உக்காந்து அந்த வெத்தலையை போட்டுன்னு அவங்க உக்காந்துட்டு வீட்டு விஷயத்தெல்லாம் பேசுவாங்க. அந்த இடத்துல ஏற்படாத சமாதானமே இருக்காது. யார் வீட்டில் சண்டையாக இருந்தாலும் சரி, அந்த அந்த ஊஞ்சலில் உக்காந்துட்டு பேசிட்டு நீ இப்படி பண்ணி ஏன் இப்படி பண்ணுற, ரெண்டு பேர்த்தையும் அதட்டி உருட்டி அட்வைஸ் கொடுத்து அந்த தலைவி சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு தலைவர் ஆமோதித்து குடும்ப ஒற்றுமைக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்ப ஒற்றுமையை பேணக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டால் அந்த ஊஞ்சல் தான். ஸோ இந்த ஊஞ்சல் வந்து இப்போ என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னால், இப்போ இருக்கக்கூடிய ஷார்ட்டேஜ், பற்றாக்குறை, நம்ம இடப்பற்றாக்குறை. நம்ம இப்போவே பார்த்தீங்கன்னா நானூறு ச நானூறு சதுரடியில் ட்ரிபிள் பெட்ரூம் கட்டுற காலம் வந்துடுது. நானூறு நானூற்றம்பது சதுரடியில் வந்து ஐம்பது சதுரடிக்கு ஒரு கிச்சன், நூறு சதுரடிக்கு ரெண்டு பெட்ரூமு, ஒரு நூற்றம்பது சதுரடிக்கு வந்து ஒரு ஹாலு, இவ்வளோ தான். இது வந்து நானூற்றம்பது அடிக்கு நானூற்றம்பது சதுரடிக்கு டபுள் பெட்ரூமாக கட்டின்னு இருக்காங்க இங்கே சென்னையில். அப்படி போயின்னு இருக்கு. இன்னும் மற்ற ஊர்களில் எப்படி இருக்கோ, பெங்களூர் பாம்பேலாம் இன்னும் ஜாஸ்தி க குறை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஸ்தார மனது குறைவதன் காரணமாக நம்ம குடும்பமும், அதாவது நம்ம வீடும் குறுகிட்டு வருது. அந்த காலத்தில் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலின்ட்டு இருந்தது. வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா தலைவர்கிட்ட போய் சொன்னால் போதும், குடும்ப தலைவர்கிட்ட தாத்தாட்ட சொன்னால் போதும், அவர் அப்பாட்ட சொல்லி, பையன்கிட்ட சொல்லி, பேரண்ட்ட சொல்லி, ம மாமி வந்து பாட்டி வந்து அந்த மா மருமகிட்ட மாட்டு பொண்ணுக்கிட்ட பேசி அதை சமாதானப்படுத்தி எல்லாம் பண்ணுவாங்க. இந்த காலத்தில் என் குடும்பத்துக்கு நானே தலைவன், என் குடும்பத்துக்கு நானே தலைவி, நாங்கள் ரெண்டு பேரும் சொல்கிறது தான் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே இப்போ ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இருக்கிறதே ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிற மாதிரி ஆயிடுது. Because they are joint together. இந்த ஜாயிண்ட் ஃபேமிலி சிஸ்டம் அப்படிங்கிறது தான் இந்த காலத்துக்கு நல்ல நல்லதை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அந்த ஜாயிண்ட் ஃபேமிலி சிஸ்டத்தை நிலைநிறுத்தி அந்த குடும்பத்துக்கு மரியாதையும் குடும்ப ஒற்றுமைக்கும் வழிவகுக்கக்கூடிய இடமும் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சல் தான். இந்த ஊஞ்சலில் உக்காந்துண்டு பல விஷயங்கள், பல முக்கியமான விஷயங்கள் டெசிஷன் எடுக்கக்கூடிய இடமா இருக்கும். இந்த ஊஞ்சல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இது வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும். இதெல்லாம் வந்து நம்ம சொன்னால் புரியாது, அனுபவிச்சாதான் புரியும். அந்த ஊஞ்சலில் உக்காந்துன்னு அப்படியே மெதுவாக அப்படியே swing பண்ணிட்டு, முன்னும் பின்னும் swing பண்ணிட்டு சில முக்கிய விஷயங்களை யோசித்து அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருப்போம். அப்படியே கொஞ்ச நேரத்தில் அப்படியே தூங்குவோம். அடுத்த செகண்ட் நமக்கு முழிப்பு வரும். ஸோ இப்படி எல்லா விதமான உணர்வுகளையும் தரக்கூடிய இடம் வந்து அந்த ம மர ஊஞ்சல். அந்த மர ஊஞ்சலில் தேக்கு மரத்தில் பண்ணினா விசேஷம், ரோஸ் வுட்டுன்னு சொல்லக்கூடிய மரத்தில் பண்ணினா விசேஷம். இதை தவிர இப்போ வராமல் இப்போ இருக்கிற மாதிரி நிறைய அந்த மாமரம் அந்த மாதிரி மரத்தில் பண்ணால், வேப்ப மரத்தில் பண்ணினா ஆரோக்கிய மேம்பாடு ஏற்படும். ஆனால் நிறைய யூஸ் பண்ண மாட்டாங்க. நிறைய யூஸ் பண்ணுறது தேக்கு மரம் தான். ஏன்னா அது அதனுடைய ஸ்ட்ரென்த் அந்த அளவுக்கு இருக்கும். நல்லா ஒரு நூறு வருஷம் நூற்றம்பது வருஷம் ஓல்டு மரத்துலேருந்து இரநூறு வருஷம் ஓல்டு மரத்துலேருந்து எடுத்து பலகை செஞ்சு அதை ஊஞ்சலாக பண்ணினோன்னா அவ்வளவு விசேஷமான மகாலட்சுமி யோகத்தை தரக்கூடிய இடம் வந்து எதுன்னு கேட்டால் அந்த மகால அந்த மர ஊஞ்சல் தான். ஸோ நம்ம வீட்டில் அதை யூஸ் பண்ண முடியுமா பாருங்கள். யூஸ் பண்ணினீங்கன்னா உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அதனுடைய பவர் என்னங்கிறது தெரியும். அட்லீஸ்ட் ஒரு சின்னதாக நல்ல அகலமாக ஆறு அடிக்கு ஊஞ்சல் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு அடி அகலம் இல்லை மூணு அடி அகலத்துக்குள்ளாரையாவது உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஊஞ்சல் பண்ணி உங்கள் வீட்டில் தொங்க விட்டு அந்த ஊஞ்சலில் நீங்களும் உங்களுடைய மனைவியும் இல்லை நீங்களும் உங்கள் குழந்தைகளும் மைல்டாக அதை ஆட்டக்கூடாது. பெருசாக பெருமா புயலில் ஆடுற மாதிரி ஆடக்கூடாது. மெதுவாக மைல்டாக ஆடி அந்த அந்த ஆட்டத்தில் உக்காந்து கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைகளுக்குள் அந்யோன்யம், அண்ணன் தம்பி கூட சண்டை வராது. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகக்கூடிய இடம் என்னென்னா அந்த ஊஞ்சல் தான். ஸோ அந்த மர ஊஞ்சலை உங்கள் வீட்டுக்கும் கொண்டு வாருங்கள். இப்போ நிறைய வீட்டில் மூ ஊஞ்சலுக்கு போடுறதுக்கு அந்த கம்பியெல்லாம் வச்சு கட்டுறாங்க. ஆனால் ஊஞ்சல் வாங்குறதுக்கு தான் காசு இல்லை. ஆனால் இப்போ வர மர ஊஞ்சலும் வந்து இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் போயிடுது. அதை நீங்கள் செகண்ட் ஹேண்டாவது கொண்டு வந்து வீட்டில் தொங்க விட்டாவது அதனுடைய தாத்பரியத்தை அனுபவித்து பாருங்கள். உங்கள் வீட்டில் பண கஷ்டமே இருக்காது, மன கஷ்டம் இருக்காது, குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், டைவர்ஸ் கேஸ் இருக்காது. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரணும். சார் நான் என் மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்கேன், என் மனைவி சண்டை போட்டுட்டு போயிட்டா சார், என் மாமியார் சார் தொல்லை தாங்கலை, என் ம என்னோட மனைவியுடைய அக்கா தொல்லை தாங்கலை, அவங்க தான் பிரித்து கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம், சரி மாமியார் சைடு வேணாம் சார், பொண்ணு பொண்ணு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா என் கணவர் என்னை விட்டுட்டு போயிட்டார், எங்கள் என் நாத்தனார் வந்து என் கணவரை பிரிச்சுட்டாங்க இப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் உங்கள் வீட்டில் இந்த ஊஞ்சலை கொண்டு வந்து அதை தொங்க விட்டு அதில் ஆட் ஆடி பாருங்கள். அதில் மைல்டாக ஆடணும். மைல்டாக அப்படியே swing ஆ ஆடிங்கன்னா உங்களுக்குள்ள நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பாசிட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துல டெவலப் ஆகும். அந்த காலத்தில் வந்து ஊஞ்சலில் உயிர் பெ பெருந்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம குலதெய்வமாக வழிபட்ட காலமும் இருந்தது. இப்போ அது மாறிடுத்து. மீண்டும் அந்த அந்த பழையதை கொண்டு வந்து குடும்பத்தில் ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு இதை செய்து முயற்சி செய்யுங்கள். உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பண கஷ்டமே ஏற்படாத ஒரு சூழ்நிலையை இந்த மர ஊஞ்சல் உங்கள் வீட்டில் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஊஞ்சல் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.